ஸ்ரீகுருப்யோ நம. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பட்டிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. விஶ்வ குணாதர்ஷ சம்பூஹு அப்படின்ற காவியத்திலிருந்து ரெண்டாவது மங்கள ஸ்லோகம். இந்த மங்கள ஸ்லோகத்தில் கவி தன்னுடைய ஒரு பரிச்சயம் கொடுக்குறார். தன்னுடைய திருத்தகப்பனார் யாருன்றதை இந்த ஸ்லோகம் மூலமாக நமக்கு காண்பிக்கிறார். ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். காஞ்சி மண்டல மண்டனஸ்ய மகினः கர்நாட பூபிருத் குரோஹ தாத்தார்யஸ்ய திகந்த காந்த யசசோயம் பாகினேயம் விதுஹ அஸ்தோகாத்வர கர்த்துரப்பய குரோரஸ்யேஷ வித்வன்மனேஹ புத்திர ஸ்ரீ ரகுநாத தீக்ஷித கவிः பூர்ணோ குணைரேததே. காஞ்சி மண்டல மண்டனஸ்ய மகினः கர்நாட பூபிருத் குரோஹ தாத்தார்யஸ்ய திகந்த காந்த யசசः யம் பாகினேயம் விதுஹ அஸ்தோகாத்வரகர்த்துः அப்பய குரோஹ அஸ்ய ஏஷ வித்வன்மனேஹ புத்திரः ஸ்ரீ ரகுநாத தீக்ஷிதகவிः பூர்ணः குணைஹ ஏததே. தன்னுடைய தாத்தாவினுடைய பேர், தன்னுடைய தகப்பனுடைய பேரை இந்த பத்தியத்தில் குறிப்பிடுறார். அன்வயம் பார்த்தோம்னா, அர்த்தத்தை குயிக்காக சொன்னோம்னா, காஞ்சி மண்டலத்தினுடைய அலங்காரமாக திகழக்கூடிய ஒரு மகின்னு சொன்னால் யாகம் செய்பவர். அவர் யாருன்னா கர்நாடக பூபிரத், கர்நாடக ராஜ்ய ராஜா, கர்நாடக ராஜ்யத்துடைய ராஜாவினுடைய ஒரு மந்திரி மாதிரி இருந்தார். யாருன்னு கேட்டால் தாத்தாச்சாரி. அவர் நமக்கு காஞ்சிபுரத்தில் பிரசித்தமாக இருந்தவர். அவருடைய புகழ் ரொம்ப எல்லா திக்கிலையும் பறந்து கொண்டிருந்தது. அவருடைய பாகினேய, அவருடைய பாகினேயன்னா சகோதரனுடைய புத்திரன். அது யாருன்னு கேட்டால் அவர் ஒரு அஸ்தோகாத்வரி, நிறைய யாகங்கள் பண்ணவர். அவர் அப்பைய குருகுன்னு அவருக்கு திருநாமம். அவருடைய அந்த வித்வன் மணியினுடைய வித்வான்களில் சிரேஷ்டரான அவருடைய புத்திரனாக ஸ்ரீ ரகுநாத தீட்சித கவிஹி. ரகுநாத தீட்சிதகன்னு சொன்னால் அவரும் யாகம்லாம் செய்தவர், அதற்கு மேலே கவியாகவும் இருந்தவர். அவர் குணங்களால், தன்னுடைய ஆச்சரியமாக நல்ல குணங்களால் அவர் சோபிக்கின்றார் அப்படின்னு தகப்பனாருக்கு ஒரு மங்களாசாசனம் மாதிரி அழகாக அவரோட புகழ் அதில் பாடியிருக்கார். அன்வயம் பார்த்தோம்னா, காஞ்சி மண்டல மண்டனஸ்ய மகினக கர்நாட பூபிருத் குரோஹோ திகந்தகாந்த யசசக தாத்தாச்சாரியஸ்ய. ஸ்லோகத்தில் தாத்தாரியஸ்யன்னு தான் இருக்குது, இவர் தாத்தாச்சாரியசன் போட்டார். தாத்தாரியஸ்ய எம் பாகினேயம் விதுகு.
அஸ்ய அஸ்தோகாத்வரகர்த்துः வித்வன்மனேः அப்பைய குரோः புத்திரः ஸ்ரீ ரகுநாத தீட்சித கவிः குணைः பூர்ணः ஏததே. அதாவது காஞ்சி தேஷ்கே பூஷன், காஞ்சி தேசத்துக்கு ஒரு பூஷணமாக இருந்த பிரசஸ்த யஜ்ஞோங்கே கர்த்தா, புகழ்பெற்ற யாகங்களை செய்தவர், சோமயாகம் போன்ற யாகங்களை செய்திருப்பார். அப்புறம் கர்நாடக தேஷ்கே ராஜா கிருஷ்ணராஜக்கே குரு, அவருக்கு குருவாக இருந்தவர் கிருஷ்ணதேவராயருக்கு. அப்புறம் திகந்த கியாத கீர்த்தி தாத்தாச்சாரியக்கே பாகினைய, அப்படிப்பட்ட ஒரு பெரும் புகழ் வாய்ந்த தாத்தாச்சாரியருக்கு பாஞ்சான்னு சொல்வா இந்தியில். சகோதரனோட மகனாக யார் இருந்தாரோ, எவரை உலோகமானது அறியுமோ, உன்ஹி ஜோதிஷ்டோமாதி யஜ்ஞோங்கே கர்த்தா, அவரே ஜோதிஷ்டோமாதி போன்ற ஜோதிஷ்டோமங்கள் போன்ற யாகங்கள்லாம் செய்தவர். அப்படிப்பட்ட வித்வத் வரேண்ய அப்பைய தீட்சித்துக்கே புத்திர ஸ்ரீ ரகுநாத தீட்சித் நாமக் கவி சமஸ்த குணோசே பூர்ண ஹோக்கர் விருத்தி பிராப்த கர் ரஹே ஹே. அப்படிப்பட்ட அந்த அப்பைய தீட்சிதருக்கு ஸ்ரீ ரகுநாத தீட்சிதர்னு ஒரு புத்திரர், அவரும் கவியாகவும் இருந்து கொண்டு தீட்சிதராகவும் இருந்தவர். அவர் தன்னுடைய குணங்கள்னால் நிறைந்து விளங்குகிறார்னு தாத்பரியம். இப்போ வியாக்கியானத்துக்கு போகலாம். அதுனா கவிஹி, அதுனானா இப்பொழுது முதல் மங்கள ஸ்லோகம் மூலமாக ஆஷீஹி அப்படின்ற ஆஷீரூபமாக ஆசீர்வாதம் செய்யக்கூடியதா அல்லது தன்னுடைய அந்த கேட்பவர்களுக்கு படிப்பவர்களுக்கு நல்லது ஏற்பட வேண்டும் என்ற எச்சையோடு கூடிய அந்த மங்கள ஸ்லோகம் செய்த பிறகு ஸ்வகீய காவிய ரச்சனா சாமர்த்திய பிரகடனாய, தன்னுடைய எப்படிப்பா உனக்கு எங்கேருந்து சாமர்த்தியம் வந்தது இந்த காவியத்தை பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டால் அது தன்னுடைய பரம்பரையை கோட் பண்ணிக்கிறாராம். அதன் மூலமாக தன்னுடைய காவிய ரச்சனத்தில் தனக்கு இருக்கக்கூடிய சாமர்த்தியத்தை காண்பிப்பதற்காக பூர்வஜ பிரசம்சா பூர்வகம், பூர்வஜகன முன் தோன்றியவர்கள் அவருடைய புகழை கூறுவது மூலமாக ஸ்வஸ்ய கோவிதத்துவம் தன்னுடைய அந்த மேதா விலாசத்தை பிரபஞ்ச என்ன அதை தெரிவித்து கொண்டு சிக்கீர்ஷிதம் கிரந்தம் பிரதிஜானீதே, இந்த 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 காஞ்சியிலேருந்து ஆரம்பிக்க போகிறது. அதனால் தான் எழுத ஆசைப்பட்ட கிரந்தத்தையும் இதிலிருந்து சூச்சிப்பிக்கிறார். காஞ்சி மண்டலஸ்ய காஞ்சி நகரி ராஷ்டிரஸ்ய, காஞ்சி மண்டலம்னு சொன்னால் காஞ்சி நகரி, அந்த அதில் இருக்கக்கூடிய ராஜ்யம், அதுக்கு மண்டனக பூஷண பூதக பூஷணமாக இருந்த தஸ்ய அவருடைய ஸ்வகீய வித்வத் பிரபாவேன காஞ்சி ராஜதான்யாம் பிரசித்தஸ்ய இதி பாவக, தன்னுடைய ஒரு வித்வத்தினாலேயே அந்த பிரபாவத்தினாலேயே காஞ்சி ராஜதானிக்கு ஒரு அதில் ரொம்ப பிரசித்தமாக இருந்தவர். மகினகன்னு சொன்னால் பிரசஸ்த யஜ்ஞ கர்த்துஹோ, மகினகன்னு சொன்னால் ரொம்ப புகழ்பெற்ற யஜ்ஞங்கள் எல்லாம் செய்தவர் அப்படின்னு வச்சுக்கலாம். அவருடைய அந்த பிரசம்சார்த்தத்துக்காக மதுப்புன்னு பிரத்யயத்தை பயன்படுத்தியிருக்கார். மகி அப்படின்னு பயன்படுத்தியிருக்கார், மகின் சப்தம். அதற்கு ஒரு பிரமாணம் கட்டிருக்கார். பூமநிந்தா பிரசம்சாசு இத்தியாதியுக்தேகேன்னு அந்த இனி இது மது பிரத்யம், அது இன் ரூபத்தை எடுத்துக்கும். கர்நாட பூபிருத்தா, பூபிருத்துன்னு சொன்னால் ராஜா, பூபிருத் பூமிதரே நிருபேன்னு அதுக்கு ஒரு பிரமாணம் காண்பிக்கிறார். பூபிருத்துன்னு சொன்னால் பூமிதரஹ நிருபே, மலைக்கும் பொருந்தும் ராஜாக்கும் பொருந்தும். கர்நாடக தேசாதிபதேகே ராஜ்ஞ, கர்நாடக தேசத்துக்கு அதிபதியாக இருந்த ராஜா யாருன்னு கேட்டால் கிருஷ்ணராய சம்யகா, கிருஷ்ணராயர் என்ற பெயரை உடையவர். அவருக்கு குரோஹோ வேதாதேகே அத்தியாபகஸ்ய, இப்போ அவருக்கு குரு இல்லாட்டி பொதுவாக ஒரு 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 ஆச்சாரியா இருந்திருக்கார். வேதம் முதலியவற்றை அத்தியாபனம் செய்தவர்னு தாத்பரியம். இதில் நமக்கு ஒரு விஷயம் தெரிவிக்கிறதுக்காக ஒரு டீவியேஷன் அவரே நிறுத்த போகிறார். என்ன சொல்கிறாருன்னா, எத்யபி சான் சியான் நிஷேகாதிகிருத் குருஹு இத்தியமராத் நிஷேகாதீனி கர்மாணி யஹ கரோதி யதாவிதி சம்பாவயதி சான்னேன ச விப்ரோ குரு ருச்சத்தேன்னு. இது எதுக்குன்னு சொன்னால், கர்ப்பாதானம் முதலியவைகள்னு அப்பா தான் பண்ணுறார் பொதுவாக ஒரு குழந்தைக்கு. அவரே அன்னப்பிராசனம் இத்தியாதிகள்லாம் பண்ணுறதுனால அவர் தான் ஆக்சுவலாக குரு பொதுவாக பார்த்தா. இது மனுஸ்மிருதேஷ்ச, மனுஸ்மிருதி இப்படி சொல்கிறது, நிஷேகாதீனி கர்மாணி யஹ கரோதி யதாவிதின்னு சாஸ்திரம் விதிக்கப்பட்ட முறையில் இதெல்லாம் பண்ணுறார், அவர் தான் குருன்னு சொல்கிறது. இருந்தால் கூட கர்ப்பாதானாதி சம்ஸ்கார கர்த்துஹு பிதுரேவ குருத்துவம் சம்பவதி. அப்போ அப்பாவுக்கு தானே இந்த குருத்துவம்ன்றது சித்திக்கும். குருத்துவம்னா குருவாக இருக்கும் தன்மை. ஏன்னா அவர் தான் கர்ப்பாதானம்லாம் பண்ணுறாருன்னு சொன்னால் ததாபி ததா அத்திர அசம்பவாத், இங்கே அது பொருந்தாது. அதனால் அத்தியாபகஸ்யைவ குருத்துவம். இது ஆக்சுவலாக இது ரொம்ப பெரிய இது விஷயமா இந்த இடத்துல மென்ஷன் பண்ண வேண்டிய இல்லைன்னு நிறைய எனக்கு தோன்றுறது. ஏன்னா இப்போ ராஜாவுக்கு குருனா குரு தான், அது ஒன்றும் இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த விஷயத்தை தெரிவிக்கிறதுக்காக இந்த வியாக்கியாத்தா பண்ணுகிற போல இருக்குது. அத்தியாபகசேவ குருத்துவம் கிரந்தகர்த்து அபிப்ரேத்தம். அதனால் அத்தியாபகராக இருந்ததுனாலேயே அவருக்கு குருத்துவம், குருவாக இருக்கும் தன்மை கிடைத்தது. அந்யதா கர்நாட பூபிருத் பிதுகு இத்தியவ ப்ரூயாத், அல்லது கர்நாட பூபிருத் குரோஹோன்னு சொல்கிறதா பிதுகுன்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இது அடியனுக்கு கொஞ்சம் அதிகப்படியாக தோன்றுறது. இந்த இடம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். அந்த வாக்கியத்தை உரிமையாக அடியன் விஞ்ஞாபிக்கிறேன். ததாச்சாக மனுரபி அல்பம் வா பகுவா எஸ்ய ஸ்ருதஸ்யோபகரோதி யஹ தமபீஹ குரும் வித்யாத்துன்னு இது ஸ்ரீ தேசிகன் சுவாமி தேசிகன் போன்றவர்கள்லாம் நம்ம பூர்வாச்சாரியர்கள்லாம் கிரந்தத்தில் காண்பிக்கிறார். கொஞ்சோண்டு கேட்டால் நிறைய கேட்டாலும் நம்ம கேட்டதை நல்லா புரிய வைக்கிறதுக்கு அல்லது புரிந்து கொள்வதற்கு ஒத்தாசை செய்தவர்கள்லாம் கூட அவர்களையும் குருவாக நாம் பாவிக்க வேண்டும்னு. ஏவம் ச குரு சப்தேன அத்தியாபக கிரகணே ந தோஷ இதி அலம் அப்பிரஸ்துத அப்பிரஸ்துத பல்லவி தேன, இதான் அவரே சொல்லுகிறார். அதனால் குரு சப்தத்தினால இங்கே அத்தியாபகரை தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்னு போரும் அலம் தேவையில்லாத இப்போ இது நமக்கு விஷயம் இல்லை, இது வந்து இங்கே முளைக்க வேண்டாம்ன்ற மாதிரி அது இது பண்ணுறார். அப்புறம் திகந்தேஷு காந்தம் மனோகரம் ஸ்ராவியம் இது யாவத் யசஹ கீர்த்தி யஸ்ய, அனைத்து திசைகளிலும் நல்ல நல்ல யசஸை உடையவர், கேட்பதற்கு நல்ல ஸ்ராவியமாக இருக்கக்கூடிய யசஸை உடையவர். தாத்தாரியஸ்யன்னு சொன்னால் தாத்தாச்சாரியஸ்ய, அது தாத்தாச்சாரியன்னு சொல்கிறாலே தாத்தாச்சாரியஸ்ய எம் யாருன்னா அப்பைய குரும் பாகினேயம், அவருக்கு அந்த தாத்தாச்சாரிக்கு பாகினேயராக, பகினி புத்திரம் தான் பாகினேய, பகினி சப்தாத்து அப்படின்னு ஒரு அதுக்கு பிரத்யேகத்துக்காக சொல்லிக்கிறார். ஸ்வஸ்ரீயோ பாகினேய சியாத் இத்தியமரஹ, ஸ்வஸ்ரீயா அப்படின்னு இது இருக்கான் சினனிம், பாகினேயன் இருக்கான் அமரகோஷன் சொல்கிறது. விதுஹு ஜானந்தி, யார் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னால் லோகாஹா இது சேஷா, லோகாஹா அதில் இல்லை, இந்த உலகம் இந்த லோகத்தில் எல்லாம் இப்படி அவர்களுக்கு தெரிந்த விஷயம் இது. வித ஞானே, விதுன்றது தாத்துக்கு அறிந்து கொள்ளுதல், ஞானம்ன்ற அறிவை சார்ந்தது. அஸ்ய தாத்தாரிய பாகினேயஸ்ய அஸ்தோகானாம் பகூனாம் அத்வரானாம் ஜோதிஷ்டோமாதி யாகானாம், அந்த தாத்தாரிய பாகினேயர் யாருன்னு கேட்டால் அந்த அப்பைய குரு இருக்கார் இல்லையா, அவர் நிறைய அஸ்தோகானாம் பகூனாம் நிறைய யாகங்கள், அத்வரானாம் ஜோதிஷ்டோமாதி யாகானாம் ஜோதிஷ்டோமம் போன்ற யாகங்களை எல்லாம், அதுக்கு அத்வர சப்தத்துக்கு சொல்கிறார் யஜ்ஞ சவோத்வரோ யாகஹ, சவஹ சவனம்னு சொல்லுவாள், பிராத்த சவனம்லாம் யஜ்ஞ சவஹ அத்வரஹ யாகஹ இதெல்லாம் சமான அர்த்தம் அப்படின்னு அமரகோஷம் சொல்கிறது. கர்த்துகுன்னு அனுஷ்டாத்துகு அவைகளெல்லாம் அனுஷ்டித்தவர். வித்வத்சு பண்டிதேஷு மனேஹே சிரேஷ்டஸ்ய, வித்வன்மணிகின்னு சொன்னால் பண்டிதர்களில் சிரேஷ்டமாக இருந்தவருடைய யார் அந்த அப்பைய குருஹோ, அந்த அப்பைய குருனுடைய அப்பைய தீட்சிதஸ்ய ஏஷ பிரசித்தா புத்திரஹா, இந்த புத்திரன் இப்போ சொல்லப்படுறாருன்னோ ஸ்ரீ ரகுநாத தீட்சிதன் இருக்காருன்னு அவர் ரொம்ப பிரசித்தம், அவரும் பிரசித்தமாக இருந்தவர். ஸ்ரீ ரகுநாத தீட்சிதாக்கிய கவிஹி, அதற்கு மேல் கவியாக இருந்தவர். குணைஹி சௌஷீல்யாதிகைஹி, குணைஹின்னு சொன்னால் சௌஷீல்யம் போன்ற குணங்களினால் பூர்ணஹ சன்னு ஏததே பூர்ணமாக இருந்து கொண்டு அவர் வர்தத்தேன்னு அவரோட புகையானது வளர்ந்து கொண்டே இருக்கிறதா. இது ஷார்தூல விக்ரீடிதம்ன்ற விருத்தம், ஷார்தூல விக்ரீடிதம். அதுக்கு சூர்யாஸ்வைர் மசஜாஸ்ததா சகுரவஹ ஷார்தூல விக்ரீடிதம்னு அதுக்கு ஒரு லட்சணம் இருக்குது. இது இந்த விருத்தரத்னாகரத்தில் அந்த மாதிரி டெக்ஸ்ட்லாம் அது வரக்கூடியது. இந்த விருத்தம், இந்த பத்தியத்துடைய விருத்தம் வந்து ஷார்தூல விக்ரீடிதம். காஞ்சி மண்டல மண்டனஸ்ய மகினः கர்நாட பூபிருத் குரோஸ்தாத்தாரியஸ்ய திகந்தகாந்த யசசோ யம் பாகினேயம் விதுஹு அஸ்தோகாத்வரகர்த்துரப்பய்ய குரோரஸ்யேஷ வித்வன்மனேஹ புத்திர ஸ்ரீ ரகுநாத தீட்சித கவிஹ பூர்ணோ குணைரேததே. இதான் அதற்கு அர்த்தம் வியாக்கியான பிரகாரம். அஸ்மத் குரு பரம்பராய நமஹ.